அவங்களுக்கு எப்பவே தெரியும் எனக்கு என்ன விருப்பம் என்று விருப்பத்திற்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை அவ்வளவுதான் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நேரடியாக போட்டியிட வாய்ப்பு இருக்காதான் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு கூப்பிட்டு பதில் சொல்றேன் உங்களுடைய அரசியல் அரசியல் பயணம் என்பது இந்த ஆளுநர் பதவி காரணமாக கொஞ்ச நாள் தடைபட்டதா நினைக்கிறீங்களா நீங்க நேரடியாக அரசியல் ஈடுபடுறதுக்கு விருப்பம் இருக்கிற இப்படி தடைப்பட்டதா என்னைக்குமே நினைக்கல நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் கிடைத்தது நினைக்கிறேன் இந்த நான்கரை ஆண்டுகள்ல நான்கு முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன். Hey! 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 அழுத்தம்லாம் ஒன்றும் இல்லை முதலிலே தீவிரமான சரி சரி அனைவருக்கும் வணக்கம் தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து ராஜினாமா செய்திருக்கிறேன் நான் தெலுங்கானா மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் புதுச்சேரி மக்கள் என் மீது காட்டிய அபரிதமான அன்பிற்கும் நான் நன்றியுடையவளாக இருப்பேன் எனக்கு ஆளுநராக வாய்ப்பு அளித்த குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உள்துறை அமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்துல எனது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அதற்கப்புறம் எனது வருங்கால திட்டத்தை உங்கள்கிட்ட நேரடியாகவே நான் தெரிவிக்கிறேன் இப்போ நான் ராஜினாமா செய்திருக்கிறேன்

அவனுக்கு எப்பவுமே தெரியும் எனக்கு என்ன விருப்பம் என்று விருப்பத்திற்கு அவர்கள் தடை விதிக்கவில்லை அவ்வளவுதான் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் நேரடியாக போட்டியிட வாய்ப்பு இருக்காத கால காமில்லை ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டால் உங்களுக்கு கூப்பிட்டு பதில் சொல்றேன் உங்களுடைய அரசியல் அரசியல் பயணம் என்பது இந்த ஆளுநர் பதவி காரணத்தால் கொஞ்ச நாள் தடைப்பட்டதா நினைக்கிறீங்களா நீங்க நேரடியாக அரசியல் ஈடுபடுறதுக்கு எப்போவும் விருப்பம் இருக்கோம் தடைப்பட்டதா என்னைக்குமே நினைக்கல நான் எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுபவம் கிடைத்தது என்ன நினைக்கிறேன் இந்த நான்கரை ஆண்டுகள்ல நான்கு முதலமைச்சர்களை சந்தித்திருக்கிறேன் இரண்டு தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன் ஒரு கவர்னர் ரூலை சந்தித்திருக்கிறேன் புதுச்சேரியில மூன்று மாதங்கள் முழுமையான கவர்னர் ரூல் அப்ப வந்து சிறப்பாக செயல்பட்டேன் என்பதை எல்லோரும் அறிவார்கள் முதல் முதலில் அன்னைக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சது புதுச்சேரி தான் அதே மாதிரி கரோனாவை மிக சிறப்பாக கையாண்டார்கள் என்ற பாராட்டையும் நான் பெற்றேன் அதனால நான்கு முதலமைச்சர்களை அனுபவத்தை அவர்களோட பழகிய அனுபவம் தேர்தலை தா இருந்த இரண்டு இடங்களிலுமே தேர்தல் வந்தது தேர்தலை சந்தித்த அனுபவம் எல்லா அரசியல்வாதிகளும் வேறுபட்ட கட்சியை சார்ந்து மாறுபட்ட கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள் அதே நேரத்தில் என்னுடன் சகோதரியாக பழகிய அத்தனை அரசியல்வாதிகளே சந்தித்த அனுபவம் அதனால் இந்த அனுபவம் இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று நான் அரசியல் இல்லை வரவேற்பு வருக எடுத்துக்கலாம் நேரேடி அரசியலுக்கு நிச்சயமா அதற்காக தான நேரேடியாக நேர்மையான அரசியலுக்காகவும் வருகிறேன் என்பதைத்தான் நான் தெரியும். தமிழ்நாட்டில அரை ஒரு நாளே எப்படி நாటికి இல்ல எனக்கு என்ன ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படணும் அதுக்கப்புறம் அதுக்கு வருங்காலத்தை நான் திட்டமிடணும் அதற்கப்புறமா தான் நம்மளுடைய அரசியல் பயணம் தமிழக தமிழ் திரும்ப தமிழகத்துல இருக்குமா இல்ல தேசிய அளவுக்கு போறதுக்கான வழி இருக்குதா இல்ல அதெல்லாம் என் கையில இல்ல பாக்கலாம் போத தமிழ்நாடல இருந்து சேலத்துக்கு போறதுக்கு ஒரு நாந்தி வாய்ப்பு கூட நான் ஊடகங்கள் நீங்க எல்லாம் தானே வெளியிடுறீங்க முதல் அதை அலர்த்தி ஆராயிங்க அப்புறம் நான் சொல்றேன் இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் நான் அப்படி எதுவுமே இப்ப தெரியல இப்ப ராஜினாமா செய்திருக்கிற அவ்வளவுதான் கட்சி சார்ந்த எந்த விவாதமும் வரல கட்சி சார்ந்த எந்தவித நடவடிக்கையும் இல்ல அதனால ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்பு எனது வருங்காலத்தை மீண்டும் மக்கள் அரசியல் வரும் பொழுது தமிழகத்துல மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க நிச்சயமா எனக்கு ஆதரவு இருக்கேன் ஏற்கனவே எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் தான் இன்னும் அதிகமாக ஆதரவு இருக்கும் ஏன்னா நான் வந்து இன்னும் புதுச்சேரியில எனக்கு இன்னும் ரெண்டு வருடம் இருக்குது தெலுங்கானால இன்னும் ஆறு மாதம் இருக்குது எல்லாருமே ராஜினாமா செஞ்சு இவ்வளவு வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு மறுபடியும் நீங்க அரசியலுக்கு போறீங்களான்னு எல்லாரும் கேட்டாங்க உங்களுக்கு தெரியும் ஆளுநரின் வாழ்க்கை முறை எப்படின்னு மிக மிக வசதியான வாழ்க்கை முறை அதை விட்டுட்டு மக்களுக்காக வருகிறேன் என்றால் மக்கள் எனது அன்பை புரிந்து கொள்வார்கள் வருங்கால திட்டத்தை உங்களை கூப்பிட்டு எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் நமது பத்திரிகை சகோதரர்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்கள் எனது அன்பர்கள் பத்திரிகை சகோதரர்கள் இவர்களை உடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துவிட்டதுணர்ச்சி உள்ளவர் ஆக இந்த புத்துணர்ச்சி பல சாதனைகளை படைப்பதற்கு இறைவன் அருளால் நான் ஏற்கனவே சொன்னேன் ஆண்டவன் அருளாலும் ஆண்டு கொண்டிருப்பவர் அருளாலும் முடிவுகள் எடுப்பேன் என்று இந்த ஆண்டவனின் அருளும் கிடைத்திருக்கிறது ஆண்டு கொண்டிருப்பவரின் அனுமதியும் கிடைத்திருக்கிறது பின்பு எனக்கு என்ன வேணும் நன்றி பரத் மாதா கே மாதா கே பரத் மாதா கே